Tiruchendur முருகனுக்கு அரோகரா, முருகா சரணம். This is Chitra from Chithu's Nest channel. இன்றைக்கி நாற்பத்தி எட்டு நாள் கந்தசஷ்டி விரதத்தோட மூணாவது நாள். இன்றைக்கி நான் என்ன திருப்புகழ் படித்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சாரி, இதை நான் டிலேடாக கொடுக்கறதுக்காக. இன்றைக்கி சண்டே. ஸோ எவ்வளோ நான் பிளான் பண்ணேன், பட் ஸ்டில் என்னால் வந்து ப்ரீவியஸ் டேவே கொடுக்க முடியல. ஸோ அதுக்காக ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன திருப்புகழ் ப படி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத பிணி, பரம்பரை பரம்பரையாக சில வியாதிகள் வரும் இல்லைங்களா? ஸோ தீராத பிணிகள் நம்மளே அண்டாமல் இருக்கிறதுக்காக முருகப்பெருமானை நம்ம எப்படி திருப்புகழ் பாடி வழிபடணும் அப்படின்னு அருணகிரிநாதர் நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து திருத்தணிகை தலத்துக்குரிய திருப்புகழ். இருமலு ரோக அப்படின்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய திருப்புகழ். இது வந்து திருத்தணி தலத்துக்குரியது. ஸோ இதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகலை மாலை இவையோடே பெருவயிறீளை பெரிய குலை சூலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அத் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவராட வடிசுடர் வேல விடுவோனே திருநிழல் மீதி திருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இப்படி தான் வந்து இந்த திருப்புகழ் இருக்கும். ஸோ இதோட சொல் விளக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதில் அருணகிரியார் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருமல் போன்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், எரியும் குணமுள்ள மூக்கு மூக்கில் வரக்கூடிய நோய், விஷ நோய்கள், நீரிழிவு நோய் அதாவது டயபெட்டிஸ், நீங்காத தலைவலி, இரத்த சோகை அப் அதாவது அனீமியான்னு சொல்லுவாங்கள்ல, ரத்த அணுக்கள் கம்மியாக இருக்கிறது, மற்றும் கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்சு எரியும் நோய், தீராத வயிற்று வலி ஆகிய பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள் ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பிடிக்காதபடி உன்னுடைய திருவடிகளை தந்தருள்வாயாக. உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை இறந்து போ இறந்து போகவும் அநேக வீரர் பாட்டுக்களை பாடிக்கொண்டு ஒரு கால பைரவர் போர்க்களத்தில் நடனமாடவும் கூரிய ஒளி வீசும் வேலை செலுத்தியவனே, கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேகவாகனன் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானியின் மணவாளனே, கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இதுதான் இந்த திருப்புகழோட சொல் விளக்கம். திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் இந்திரன் மகனான தேவயானியின் ம மணவாளனே, மேலே நம்ம சொன்ன எல்லா இருமல், மூல நோய், மூக்குல வரக்கூடிய எரிச்சல், விஷ வியாதிகள், நீரிழிவு நோய், இரத்த சோகை, தலைவலி, கழுத்தில் வரக்கூடிய புண்ணு, நம்ம லங்ஸில் வரக்கூடிய டிஸார்டர், இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மளுக்கு பரம்பரை பரம்பரையாக வந்து கடந்துகிட்டே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கேன்சராக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனாக இருக்கட்டும், டயபெட்டிஸாக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், நிறைய வியாதிகள்னால நம்ம ஒரு ஒரு ஜெனரேஷன் மட்டும் இல்லை, ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் நம்ம வந்து பாதிக்கப்பட்டுகிட்டே வருவோம். நம்ம வந்து கோடிக்கணக்கில் வந்து நம்ம சொத்துக்கள் வச்சுருந்தாலும் நமக்கு ஆரோக்கியம் நல்லா இல்லைன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு தானே. ஸோ நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லோரும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், தீராத வியாதிகள்லேருந்து நாங்கள் எப்போவுமே தப்பிச்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருப்புகழை வந்து நான் படித்தேன். காலையில் கந் கந்தசஷ்டி கவசம், நூற்றி எட்டு முருகனோட மூலமந்திரம் ஓம் சரவணபவ, அது போக இன்றைக்கி வந்து இந்த திருப்புகழ் வேல்மாறல் வந்து கேட்டேன், பட் படிக்கலை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இதே மாதிரி பதிவுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற பெல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திருப்புகழ் யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு படிக்கக்கூடிய திருப்புகழ் பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். This is Chitra signing off. Stay tuned to Chithu's Nest channel. Thank you for வாட்சிங். Thank you.